அண்ணா வணக்கங்க. அண்ணா திருப்பூர்லேருந்து சிவகுமாருங்கண்ணா. அண்ணா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, ஈச்சர் ப்ரோ கம்பெனி பர்மிட்டுங்க, நாற்பத்தி ரெண்டு சீட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, மூணு ஓனருங்க, ஆறு டயரும் ஒரிஜினல் டயருங்கண்ணா. ஃப்ரண்ட்டு ஏர் டோர் வந்துருங்க. எஃப்சி வந்து இல்லைங்கண்ணா. இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது மாதம் வரலையும் இருக்குதுங்கண்ணா. வண்டி திருப்பூரில் பார்க்கணும். யாருக்காவது தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. ஸ்கூலில் ஆல்ட்ரேஷன் போட்டு கொடுக்குறதுனாலும் அப்படியே போட்டு கொடுத்துர்லாங்க. இல்லை கம்பெனி பெயிண்ட் அப்படியே அடிச்சு கொடுத்தனாலும் அடிச்சு கொடுத்துர்லாங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி. யாருக்காவது தேவைன்னா மட்டும் கூப்பிடுங்கண்ணா. நன்றி, வணக்கங்கண்ணா.